மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளராக பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தில் என்னென்ன பணிகள் நாம் செய்ய இருக்கின்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம்னா, தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறைக்கு இணைப்பு பாலமாக இருந்து இந்த திட்டத்தை மிகச்சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர்களாகிய நம் பணி மிக இன்றியமையாதது. இந்த பணிகளை செயல்படுத்துவதற்கு 2 நாட்கள் நடைபெறும் முதன்மை பயிற்றுநர்களுக்கான பயிற்சி 2 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த பயிற்சியில் நம்ம கலந்துக்கிறோம். கலந்து கொண்டு இந்த திட்டத்தை எடுத்துச் செல்வதற்கு பள்ளிகளில் செயல்படக்கூடிய வழிகாட்டி ஆசிரியர்களை நியமனம் செய்வதை முதன் முதலாக நம்ம என்ன பண்ணுறோம், உறுதிப்படுத்துகிறோம். EDIயில் இருக்கக்கூடிய மாவட்ட திட்ட மேலாளருடன் இணைந்து பள்ளிகளில் வழிகாட்டி ஆசிரியர்களாக செயல்படும் ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்புமிகு முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு நாள் பயிற்சி, திட்ட விளக்க பயிற்சி மாவட்ட தலைநகரங்களில் நம்ம வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். SIDPயின் மிக முக்கியமான நோக்கங்களான மாணவர்களுடைய புதிய புத்தாக்க சிந்தனைகளை உருவாக்கி புதிய தொழில் கண்டுபிடிப்புகளை ஊக்குவித்து தொழில் முனைவோர் கலாச்சாரத்தை வளர்ப்பது குறித்து எடுத்து அந்த பயிற்சியில் நம்ம வழங்குகிறோம். அடுத்து அனைத்து உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிற்சி பெற்ற வழிகாட்டி ஆசிரியர் பெருமக்கள் தங்களுடைய பள்ளியினுடைய விவரங்களை இணையதளத்தில் பதிவு செய்தலை உறுதி செய்கிறோம். பயிற்சி பெற்ற வழிகாட்டி ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியருடன் இணைந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தினை பற்றிய பயிற்சியில் வழங்கப்பட்ட கருத்துக்களை அவர்கள் எடுத்து சொல்வதை நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து உறுதி செய்கிறோம். இது ரொம்ப முக்கியம். மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கக்கூடிய நாம் நேரடியாக பள்ளிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வழிகாட்டி ஆசிரியருடன் இணைந்து மாணவர்களுக்கு இந்த பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தினுடைய செயல்பாடுகளான மிக முக்கியமான புதிய புத்தாக்க சிந்தனைகளை வெளிக்கொணர்தல், பிரச்சனைகளை அடையாளம் காணுதல் மற்றும் அதற்கான தீர்வுகளை கண்டறிதல், சிந்தனை வடிவமைப்பு செயல்முறைகளை வெளிக்கொணர்தல் போன்ற தொழில் முனைதல் குறித்த விழிப்புணர்வுகளை உருவாக்கி இந்த திட்டத்தை பள்ளி அளவில் மிகச் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருத்தல். மாணவர்களும் வழிகாட்டி ஆசிரியர்களும் இந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கப்பெற்ற கருத்துக்களை அடிப்படையாக வைத்து இணைய வழி கற்றலை அவர்கள் முடித்திருப்பதை அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், உறுதி செய்கிறோம். அடுத்து பள்ளிகளில் வழிகாட்டி ஆசிரியர்கள் மாணவர்களை 2 முதல் 5 மாணவர் வரை குழுக்களாக சேர்த்து குறைந்தபட்சம் 5க்கும் மேற்பட்ட குழுக்களை உருவாக்கி இணையதளத்தில் அவர்கள் பதிவு செய்கிறார்களா என்பதை நம்ம என்ன பண்ணுறோம், உறுதி செய்கிறோம். மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்பட்ட அணிகள் பள்ளிகளின் அணிகளை துவக்க முகாமில், அதாவது பூட் கேம்பில் அவர்கள் கலந்து கொள்வதை நம்ம உறுதி செய்கிறோம். இறுதியாக என்ன பண்ணுறோம், இறுதி சுற்று ஃபைனல் பிச். இந்த ஃபைனல் பிச்சில் கலந்து கொள்ளக்கூடிய தங்களுடைய மாவட்ட அணிகள், நம்ம ஒவ்வொருத்தருடைய மாவட்ட அணிகளை தயார்படுத்தி அனுப்புகிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம், பரிசு, இதில் வெற்றி பெற்ற அணிகள் பரிசு வழங்கும் அந்த நிகழ்வில் நம்முடைய மாவட்ட அணிகள் கலந்து கொள்வதையும் அவர்களோடு வழிகாட்டி ஆசிரியர்கள் கலந்து கொள்வதையும் நம்ம உறுதி செய்கிறோம். ஆக ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக எடுத்துச் செல்வதற்கு அனைத்து நிலைகளிலும் நம்ம முக்கிய பங்காற்றுறோம் என்பதை இத்தருணத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.